தனியரசு, அதிமுக இணைவதற்கான சாத்தியக்கூறுகள் இங்க நாலு பேர் பேசியிருக்கிறாங்க, நாலு பேர் பேசுனதையும் கேட்டுட்டு இருந்தீங்க, உங்க பார்வை என்ன?
அதாவது ஊரு இரண்டு பட்டா கலைஞர்களுக்கு கொண்டாட்டம்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம நான்கு ஐந்தா கடுமையா மோதிக்கிறத நான் நீண்ட காலத்துக்கு அப்புறம் நம்ம சேனல்ல பாக்குறேன். அதாவது கேசிபி என்ன சரி, ஏதாவது புகழேந்தி அண்ணா இவங்கெல்லாம் பிரபாகரன் எல்லாம் ஒருங்கிணைக்கிறதுக்கு முயற்சிக்கிறாங்க. ஓரளவு கட்சி இணைவதற்கான சூழல் நெருங்கி வர்றது மாதிரியான ஒரு தோற்றத்தை நம்ம சமீபத்தில் எதிர்பார்த்தோம். ஆனா இன்னைக்கு நம்ம நியூஸ் செவன் தமிழ்ல நம்ம பார்க்குறோம், அதுக்கான சூழல் இப்ப சமீபத்தில் இல்லை அப்படிங்கிறது. ஆனா நீங்க தலைப்படியே கேட்டிருக்கீங்க, அண்ணன் ஓபிஎஸ் உடைய அறைகூவல், நாங்கள் எல்லாம் அண்ணன் தம்பிகளாக இருந்து நாங்கள் ஒன்றுபட்டு இணைந்து கட்சியை வந்து வலிமைப்படுத்துறதுக்கு தான் விரும்புவோம், விரைவில் இணைவுன்னு சொல்றாரு. வைத்தியலிங்கம் என்ன சொல்றாரு, பிப்ரவரி, அதாவது இன்னொரு சுமார் ஒரு நான்கு மாதத்துல ஐந்து மாதத்துல கட்டாயமா இணைப்பு நிச்சயிக்கப்பட்ட ஒன்றுன்னு சொல்றாரு. ஆனா இன்னைக்கு விவாதத்துல இன்னைக்கு நம்ம விவாதத்துல எங்க டாக்டர் ஐயா சொன்ன மாதிரி நாட்டு மக்கள் பாக்குறாங்கன்னா, இப்ப நம்ம கோலப்பண்ணனோ கேசி பண்ணோ நம்ம இங்க ரவி குழந்தை சகோதரரோ நாங்கெல்லாம் என்ன என்ன கடுமையா மோதிக்கிறாங்க. நம்முடைய ஆளுமைகளுக்குள் புரட்சி தலைவி அம்மாவின் பேரன்பை பெற்ற மிக உயர்ந்த பொறுப்புகளில் இருந்தவர்களை நாம என்ன எப்படி நம்ம இப்ப கடுமையா பரஸ்பரம் விமர்சனங்களையும் குற்றச்சாட்டுகளையும் நம்ம பதிவு பண்றோம். அப்ப அது நாட்டு மக்கள் பாக்குறாங்க. அப்ப இவங்க தான் நம்ம தலைவர்கள். அதிமுகவுல புரட்சி தலைவி அம்மா இப்ப இல்லை, இறந்துட்டாங்க. அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு அந்த அம்மாவுக்கு வலதும் இடதுமாக இருந்து இந்த கட்சியையும் ஆட்சியையும் நீண்ட நெடுங்காலம் வழிநடத்தியது யாரு? ஆஹ் சின்னம்மா, ஓபிஎஸ், டிடிவி, எடப்பாடியார். அப்ப இவங்க எல்லாரும் இணைந்துதான் நம்ம இந்த வலிமையான ஒரு கட்சியை ஒன்றுபட்டு கொண்டுட்டு போயிருந்திருக்கணும். ஆனா இந்த நான்கு முனைகளா நம்ம பிரிஞ்சு கிடக்கிறோம். அப்படி ஒரு பிரிவே இல்லைன்னு எடப்பாடி விரும்புகிறார். ஆனா நாட்டு மக்கள் அப்படி விரும்பல, வாக்காளர் பெருமக்கள் அப்படி அப்படி ஒரு முடிவு எடுக்கல. ஆனா நாட்டு மக்கள் பகுதி பகுதியாக பொதுச் செயலாளராக இப்ப நீதிமன்றத்தால் பெரும்பான்மை பொதுக்குழு செயற்குழுவால் தேர்வு செய்யப்பட்டிருக்கிற ஆஹ் எடப்பாடி ஐயாவை வந்து அவங்க பொதுச் செயலாளராக இருக்கிறாரு. ஏ பாம் பி பாம் அவர்கிட்ட தான் இருக்கு, சின்ன அவர்கிட்ட தான் இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா வாக்காளர் பெருமக்கள் அதிமுக தொண்டர்கள் அவரிடத்துல முழுமையா இல்லை, பெரும்பான்மையா இருக்கிறாங்க, முழுமையா இல்லை. ஏன் முழுமையா இல்லைன்னா, ஏற்கனவே புரட்சி தலைவி அம்மாவின் பேரன்பை பெற்று முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக உடன் இருந்த சின்னம்மா இப்ப அந்த கட்சியில் இல்லை. எடப்பாடியையே முதலமைச்சர் அரியணையில் அமர்த்தி விட்டு மிக கடுமையான ஒரு நெருக்கடியில் சிறைக்கு சென்ற சின்னம்மா அவர்கள் சிறையில் இருந்த பொழுதும் சிறை மீண்ட பொழுதும் தன்னுடைய அன்பு கணவர் மரணித்த பொழுதும் இந்த எடப்பாடியார் அல்லது இந்த எடப்பாடி தலைமையில் இருந்த இந்த அரசு முதல்வர் எப்படி நடந்துகிட்டாங்கிறத நாட்டு மக்களுக்கு தெரியும். இன்று வரை அந்த இடைவெளி தொடர்ந்து நீடிக்குது. அப்ப அவர் வந்து ஒரு அதிமுகவின் தவிர்க்க முடியாத சக்தியாக இருக்கிற சின்னம்மா அவர்கள் அதிமுகவின் மீது ஒரு நெருக்கமான தொடர்புகள் இல்லை.
அதிகாரபூர்வமா எடப்பாடியோட கட்சி இருக்கு. ஆனால் அதிமுகவுடைய தொண்டர்களும் தமிழ்நாட்டு வாக்காளர் பெருமக்களும்
சரி, அதிகாரப்பூர்வமா அவரிடம் தானே இருக்கு. எல்லாரும் ஒன்றிணைஞ்சு வெற்றி பெற்ற பிறகு அதன் பிறகு இதை பேசலாம் இல்லையா? ஆனா இப்ப யாருமே ஒன்றிணைறதுக்கு தயாரா இல்லையே. நான் பெருசு நான் பெருசுன்னு சொல்றதுக்கு தானே எல்லாருமே தயாரா இருக்கிற மாதிரி தெரியுது.
அதுதான்மா, அதுல வந்து வெளிப்படைத்தன்மை யாரிடமும் இல்லைங்கிற குற்றச்சாட்டை நான் ஏத்துக்கிறேன். யார் ஒரே ஒரு நபராவது நான் வெளிப்படையா இறங்கி வந்து அந்த இணைப்புக்கு ஒரு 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 கோரிக்கை வைக்கணும். அதுல ஐயா ஓபிஎஸ் திறந்த மனதோடு நான் இணைப்புக்கு எந்த தியாகத்தையும் செய்ய தயார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வேற அதுக்கு மேல என்ன வேணும்? யார் அவரை அணுகினார்கள்? யாரோடு அவர் இணைந்து பயணிக்க தடையாக
வாபஸ் வாங்கி
கேஸ் வாபஸ் வாங்கக்கூடாது
இருக்கிறார்? அண்ணன் ஓபிஎஸ் தான் இல்ல.
அது அப்படின்னா அப்புறம் இணைப்புக்கு தியாகம் பண்றதுக்கு அர்ப்பணம்.
ஐயா, அது இவங்க கையில.
இருங்க இருங்க, அவர் பேசட்டும். நீங்க பாட்டுக்கு பேசிட்டு இருக்கீங்க, அவர் பேசட்டும். ம்
அதான் அப்ப ஓபிஎஸ் வந்து பகிரங்கமா அறைகூவல் கொடுத்துட்டார். கட்சி தான் முக்கியம், ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும், புரட்சி தலைவர் அம்மாவின் புரட்சி தலைவரின் கனவை மெய்ப்பட நாம் ஒன்றுபடணும்னு சொல்றாரு.
பிப்ரவரியில இணைவோம் அப்படின்னு ஒரு நாள் கெடு வைக்கிறார்ல வைத்திலிங்கம், அது எந்த அடிப்படையில அப்ப அவர் குறிப்பிடுகிறார்?
அண்ணன் தம்பியா இருக்குன்னு சொல்றாரு.
நீங்களே சொல்றீங்க நாலு பேரும் பேசுறத பார்த்தா சாத்தியம் தெரியல அப்படின்றீங்க. அப்புறம் பிப்ரவரியில இணைவோம், இருபத்தி ஆறில் ஆட்சியை பிடிப்போம்னு எந்த அடிப்படையில் சொல்கிறார்? கோலப்பன் சொல்றாரு, அவர்கிட்ட பேசிட்டு இருக்காரு, ஏன்னா அவர் துணை ஒருங்கிணைப்பாளருங்கிறதுனால அப்படிங்கிறதுக்காகன்னு சொல்றாரு.
இணை ஒருங்கிணைப்பாளர் இவர்கிட்ட ஒரு
இல்லம்மா, இப்ப நம்ம இல்ல இல்ல இப்ப நம்ம வந்து ஒரு டெல்டாவுல எப்படி எடப்பாடிக்கு இணையாக அதிமுகவில் அம்மாவின் அன்பை பெற்று அமைச்சரவையிலையும் நால்வரணியிலையும் ஐவரணியிலையும் இருந்தவர் தான் அண்ணன் வைத்தியலிங்கம். அப்ப வைத்தியலிங்கம் ஒரு ஒரு கருத்தை சொல்றாருன்னா அதுல பெருமளவு உண்மை இருக்கும். அவர் இன்னும் சொல்றார், எடப்பாடி இந்த இணைப்பு குறித்து மாற்று கருத்தை சமீப காலத்தில் வெளிப்படையாக சொல்லி இருக்கிறாரா? சொல்லலைன்னு சொல்றாரு. அப்படின்னா நம்மளும் அதை பார்க்கிறோம். இதுவரைக்கும் எடப்பாடியினுடைய போக்கு, அவருடைய பேச்சு வேற மாதிரி இருந்தது. இப்பொழுது எடப்பாடியிடமிருந்து இணைப்புக்கான கருத்தில் ஒரு முரண்பட்ட இணைப்பு சாத்தியமில்லை என்கின்ற கருத்தை இதுவரைக்கும் எடப்பாடி சமீபத்துல
அவருக்கு ஒரே
இங்கே தரேன்.
பேசல. அப்ப நம்ம எல்லாரும் எதிர்பார்க்கிறோம். அப்ப ஏதோ இணைப்புக்கான ஒரு சூழல் நெருங்கி வருகிறத நம்ம அவதானிக்கிறோம். அதிமுக தொண்டர்கள் நம்பி காத்திருக்கிறாங்க, தமிழ்நாட்டு வாக்காளர் பெருமக்கள் காத்திருக்கிறாங்க. இதற்கு மத்தியில ஏடிஎம்கே இந்த இடைவெளி ஒரு பத்து தேர்தலை தொடர்ந்து தோற்றே வருகிற இடம் அதிமுக புரட்சி தலைவர் அம்மாவின் அந்த ஒரு ஆட்சி திறமையினால, சமூக நலத்திட்டத்தால தமிழ்நாட்டு வாக்காளர் பெருமக்கள் தன்னுடைய வாக்குகளை அள்ளி தந்து பேராதரவை அதிமுகவுக்கு தந்த ஒரு மிகப்பெரிய வாக்காளர் தொகுப்பு தமிழ்நாட்டில் இருக்கிறது. ஆனால் பத்து தேர்தலில் அந்த இடைவெளி இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களிக்காமல் அதிமுகவுக்கு அதன் மீது இருந்த நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக தளர்ந்து இடைவெளி விரிவாகியே வருகிறது. அது திமுகவின் பக்கம் வாக்கு போகிறது, அல்லது ஒரு வடநாட்டு இந்தி கட்சி பாஜகவிடம் அந்த வாக்கு போகிறது, அல்லது புதிதாக வருகிற தம்பி விஜய் எல்லாம் வர்றதாக சொல்றாங்க. நாம் தமிழர் விஜய், நம்ம சீமான் செந்தமிழன் இருக்கிறாரு. அப்ப இந்த வாக்கு சிதறுகிறது. ஆகவே இது விரைந்து அதிமுக ஒன்றுபட்டால் ஏதாவது ஒரு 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 இந்த இழப்பை சரி செய்ய முடியும். நாம் இப்படியே கௌரவம் பார்த்து கொண்டு யார் கட்சிக்கு தலைமை ஏற்பது என்கின்ற பிடிவாதத்தோடு எடப்பாடியோ அல்லது இன்னும் இருக்கிற ஆளுமைகளோ தொடர்ந்து இதே போக்கை நீடித்தால் நம்முடைய வாக்கு வங்கியை இவ்வளவு காலமும் சேகரித்து வைத்திருந்த
யாருக்கு இப்ப இங்க பேசும் பொழுது டாக்டர் ஸ்ரீதரா இருக்கட்டும், ரவி குழந்தைவேலா இருக்கட்டும், அவங்க ரெண்டு பேரும் என்ன சொன்னாங்கன்னா ஓபிஎஸ் விட்டு கொடுக்கணும் அப்படின்னு பேசினாங்க. கேசிபி என்ன சொன்னாருன்னா எல்லாருமே விட்டு கொடுக்கணும்னாங்க. இப்ப யாருக்கு அதிக இதுல வந்து விட்டு கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு? எல்லாரும் தொண்டர்களா ஒன்று திரளணும்னு சொல்றதுல அதை எப்படி லீட் பண்ண முடியும்னு ஒரு கேள்வி இருக்கு. அப்ப யாரு இபிஎஸ்க்கு இருக்கா, ஓபிஎஸ்க்கு இருக்கா, திருமதி சசிகலாவிற்கு இருக்கிறதா, அல்லது இன்னொரு கட்சியை நடத்தி நான் அதிமுகவை மீட்க போறேன்னு சொல்ற டிடிவிக்கு இருக்கா, யாரில் கேசிபி மாதிரி ஒருங்கிணைப்பு குழுவா ஒன்றிணைந்து செயல்படுறவங்களுக்கு இருக்கா? யாருக்கு இருக்கிறது அதிகம்?
எடப்பாடிக்கு தான் இருக்கு. ஏன்னா மெஜாரிட்டி அவர்கிட்ட தான் இருக்கு. ஏன்னா நீங்க பெரும்பான்மை ஆதரவு சட்ட ரீதியாக பொதுக்குழு, செயற்குழு, நிர்வாகிகள், வாக்கு வங்கி எல்லாம் அவரிடத்தில் தான் இருக்கிறது. ஆகவே எஸ்டிஎஸ் வெளியேறிய பொழுது அன்பாக அழைத்து அரவணைத்தது ஆஹ் புரட்சி தலைவர், புரட்சி தலைவி அம்மா. நாவலர் நெடுஞ்செழியன் ஐயாவை உதிர்ந்த முடி அப்படின்னு சொன்ன அம்மா, கறந்த பால் மடிபுகாது கருவாடு மீனாகாதுன்னு சொன்ன அண்ணன் காளிமுத்துவை அரவணைத்தவர் புரட்சி தலைவி அம்மா. அம்மாவிடம் இல்லாத செல்வாக்கா காளிமுத்தையா வந்துதான் அந்த கட்சியை காப்பாற்ற முடியும் அம்மாவுக்கு தெரியாதா? அப்படியெல்லாம் அம்மா கடைசி ஒரு வாக்கை கூட இழந்து விடாமல் அரவணைத்த அம்மாவுக்கு இருந்த பெருந்தன்மை எடப்பாடியிடம் ஏன் இல்லைங்கிறாங்க. அப்ப எடப்பாடி வாக்காளரை இழக்கிறார், தன்னுடைய கட்சிக்காரர்களை இழக்கிறார், கூட்டணி கட்சிக்காரர்களையே மதிக்காமல் யாரையும் அரவணைக்காமல் யாரையும் நிராகரிக்கிறார். எப்படி இந்த இவ்வளவு பெரிய கட்சியை கட்டி காப்பாற்றுவதற்கு ஒரு பெருந்தன்மை உள்ள தலைவர் இது வரைக்கும் கிடைக்கலாமா? அது எடப்பாடியிடம் அந்த ஆளுமை, தன் கட்சிக்காரர்களை அரவணைப்பது, தொண்டர்களை அரவணைப்பது, வாக்காளர் பெருமக்களை அரவணைப்பது, தோழமை கட்சியினரை அரவணைக்கிற அந்த பாங்கு, அந்த பொறுப்பு, அந்த பக்குவம், அந்த ஜனநாயகத்தன்மை யாருக்கு வேணும்? உயர்ந்த பதவியில் இருக்கிறவங்களுக்கு தான் வேணும். அதைத்தான் புரட்சி தலைவர் சொன்னார், பதவி வருகிற பொழுது பணிவு வர வேண்டும் என்று சொன்னார். ஆகவே எடப்பாடிக்கு பணிவு வர வேண்டும்.
அவர்கிட்ட தான் அதிகாரம் இருக்கு, அவர்கிட்ட தான் கட்சி கட்டமைப்பு இருக்கு, அவர் தான் வந்து நீதிமன்றத்தின்படி இப்போதைக்கு அவர் பைலா பல பைலாக்கள் இருந்தாலும் இன்னைக்கு காலகட்டத்தில் அவர் தான் வந்து கையெழுத்திட போகிறார் பி ஃபார்ம்ல.
அவரே போய்
இவ்வளவும் இருக்குன்னா அவர் தான் எல்லார்கிட்டையும் இறங்கி வரணும் அப்படின்னு கேட்கறது எப்படி சரியா இருக்கும்?
அம்மா, இப்ப மோடி ஐயா வந்துமா பெரிய லோக குரு விஸ்வகுருன்னு சொல்றாங்க. ஒரு பத்து சீட்டு ஏழு சீட்டு வச்சிருக்கிற சந்திரபாபு நாயுடு ஐயாவையும் நிதிஷ்குமார் ஐயாவையும் பார்த்து எழுந்து நின்று சால்வை போட்டு கையை பிடிச்சி இழுத்து அமர வச்சுட்டு இவர் நின்றுட்டு இருக்கிறாரு மோடி. இவ்வளவு பெரிய இந்திய தேசத்துல அதிகாரம், உலகத்திலேயே அதிக அதிகாரத்தை படைத்த மோடியே ஒரு ஏழு சீட்டு எட்டு எம்பி தொகுதி வச்சிருக்கிற ரெண்டு பேர்த்த பார்த்தா எழுந்து நின்று வணங்கி அவர்களை அவரை வச்சுட்டு நின்றுகிட்டு இருக்காரு. எடப்பாடிக்கு அப்படி என்னமா கௌரவம்? அப்படி என்ன எடப்பாடி எத்தனை ஆண்டுகளா இந்த கட்சிக்கு தலைவரா இருந்தாரு, எத்தனை ஆண்டுகள் இந்த ஆட்சி அதிகாரத்தை நிர்வகித்து மக்களின் பேரன்பை பெற்றிருந்தாரு. ஆகவே எடப்பாடிக்கு தான் அந்த பெரும் பொறுப்பு, விட்டு கொடுக்கிற மனப்பான்மை வரணும். நேரா போய் சினிமாவை பார்க்கணும், நேரா போய் ஓபிஎஸ் பார்க்கணும், நேரா சினிமா போய் டிடிவி பாருங்க. நீங்களாம் என்ன பார்க்காதவங்களா? நாங்க பார்க்கலையா? நீங்களாம் எப்படி அவங்களோட மரியாதையா இருந்தீங்க, அன்பா இருந்தீங்க, பாசமா இருந்தீங்க?
எனக்கு நல்லா தெரியுமா, இவர்கள் நான்கு பேருமே
இல்ல, ஒருவேளை இவங்க எல்லாரும் எலெக்ஷன்ல ஏதோ ஒன்று போட்டிக்கு நின்று, அது வெற்றி தோல்வியை விடுங்க, போட்டிக்கு நின்று அவர்களுடைய பலத்திற்கான ஒரு ஏதோ ஒன்று அங்க வந்து ஒரு வாக்கு வங்கியவாது காமிச்சிருந்தாவாது இவர் போய் பார்க்கறதில்ல. எல்லாரும் தனித்தனியா இருக்கிறாங்க. அப்ப அவங்கள போய் பார்ப்பதன் மூலமாக எப்படி வந்து கட்சியை ஒன்றிணைக்க முடியும்? அந்த கட்சி அப்படி ஒன்றிணைவதற்கு இவர் எடுக்கிற ஸ்டெப்ஸ் மூலமாக என்ன மாற்றம் வந்துரும்னு ஒரு கேள்வி கேட்க மாட்டாங்களா?
அம்மா, இவர் போய் பெருந்தன்மையா ஒரு தலைவர், இவரே கௌரவம் பார்க்காமல் நேராக போகிறார், பகிரங்கமாக அழைப்பு விடுகிறார், நேரடியாக அழைக்கிறார், வாங்க என்ன பொறுப்பு வேணும்னு சொல்லுங்க, அதிகாரத்தை பகிர்ந்து கொண்டு நம்ம கட்சியை வலிமையாக்குவோம்னு சொல்றாருன்னா நாட்டு மக்கள் மத்தியிலையும் தொண்டர் மக்கள் மத்தியிலையும் கட்சிக்குத்தாம நன்மை, இவருக்கும் மரியாதை கூடும், கட்சிக்கு மரியாதை கூடும், வாக்காளர்களுக்கு நம்பிக்கை கூடும். அந்த வேலை பரீட்சாத்தீகமா போய் செய்யறதுக்கு எடப்பாடிக்கு என்னம்மா சங்கடம், என்ன தடை? எத்தனை நாள் போயஸ் கார்டன்ல காத்திருந்திருப்பாரு எடப்பாடி. ஏன் இன்னைக்கு போயஸ் கார்டன் பக்கம் போக மாட்டேங்கிறாரு? ஏன் நீங்க எத்தனை முறை ஓபிஎஸ் இவரும் இருபத்தி நான்கு மணி நேரம் ஓபிஎஸ் எடப்பாடியும் தன்னுடைய குடும்பத்தினரோடு இருந்ததை விட எடப்பாடியும் ஓபிஎஸ் இணைந்து இயக்க பணிகளை பயணித்த வாழ்நாளில் பயணித்த நாட்களில் மணிக்கணக்கில் அதிகமா, அதே மாதிரி டிடிவி, அதே மாதிரி சின்னம்மா, அப்படிலாம் இவங்க ஒரு குடும்பத்தை விட இணக்கமாக நெருக்கமாக இருந்தவர்கள் சொற்ப பதவிகளுக்காக இவ்வளவு பெரிய மாபெரும் ஒரு அரசியல் கட்சி, இந்தியாவின் பெரிய கட்சி மாதிரி, அதெல்லாம் இவங்களுக்கு இந்த அந்த பார்வையை ஏன் இவங்களுக்கு வரலன்னு இப்ப பெரிய வருத்தமா இருக்கு, பெரிய வியப்பா இருக்கு. ஒரு கட்சியை உருவாக்கி அதை ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு வருவது, மக்களின் வாக்குகளை பெறுவதெல்லாம் என்ன சாதாரணமா நினைக்கிறாங்க. நான் இந்த இந்த தலைவர்கள் எல்லாம் ஒரு வாக்கை பெறுவதற்கு கிராமத்துல வாழ்ந்து கொண்டு
இல்ல, ஒவ்வொரு காலகட்டத்தில இருந்தும் ஒரு கட்சியில இருந்து ஒரு பெரிய தலைவர் பிரிந்திருப்பார், அவர் இன்னொரு கட்சி ஆரம்பிப்பார், இல்லைன்னா போட்டி கட்சி ஆரம்பிப்பார். அது நீதிமன்றத்தின் மூலமாகவோ அல்லது மக்கள் மன்றத்தின் மூலமாகவோ நிரூபிக்கப்பட்டு கட்சியை வளர்ப்பாங்க. இதுக்கு ஒரு அரசியல் கட்சியுடைய வரலாறு அப்படித்தானே இருந்திருக்கு. இவர் திரும்ப போய் ஒண்ணு சேர்த்து தான் அதை ப்ரூஃப் பண்ணணும் அப்படின்னு ஒண்ணும் இல்லைல்ல, அவருக்கான ஒரு இடம். அதனாலதானே அவர் தனித்தே போட்டியிட்டாரு. நாடாளுமன்ற தேர்தலில் மற்ற யாராவது போட்டியிட்டாவது அதுக்கான வாய்ப்பு இருக்கு. இவர் மட்டும்தானே கட்சி ரீதியாக போட்டியிட்டார். அப்ப அவரே போய் நிக்கணும்னு கேட்கிறது சரியா?
அதாம்மா அப்படியே ஆமாமா. இப்ப புரட்சி தலைவர் அம்மாவிடம் கட்சி எப்படி வந்துச்சு? அம்மா வந்து தனித்து நிக்கிறாங்க, தன்னுடைய சின்ன இரட்டை இலை கிடையாது, சேவல் சின்னம், எதிர்கட்சியா வர்றாங்க. மொத்த வாக்குகளையும் அம்மாவுக்கு அள்ளி தர்றாங்க தமிழ்நாட்டு வாக்காளர் பெருமக்களும். ஆமா, அப்ப புரட்சி தலைவருடைய அன்பு மனைவி ஜானகி அம்மாளா இருந்தாலும் ஒரு தொகுதி அது அவருடைய தனிப்பட்ட செல்வாக்குல பி பாண்டியன் செய்கிறார். அப்படின்னா அந்த கட்சி தானா மக்கள் ஆதரவோட அம்மா கிட்ட வந்துருச்சு. அது மாதிரி எடப்பாடியே செஞ்சு காட்டுங்க. எடப்பாடி நாடாளுமன்ற தேர்தலில் சேலத்துல தன்னுடைய சொந்த தொகுதியில தோத்து போறாருமா. எடப்பாடி நகரத்துல தோத்து போயிட்டாரு. யூனியன் செயலாளர் இப்ப திமுக அங்க ஏடிஎம்கே இல்ல. அப்ப நீங்க எல்லா வாக்காளர் மத்தியிலையும் நாட்டு மக்கள் மத்தியிலையும் தொண்டர்கள் மத்தியிலையும் செல்வாக்கு இல்லாத ஒரு எடப்பாடி எந்த உரிமையின் அடிப்படையில் இவர் கட்சிக்கு உரிமை கோருகிறார்?
ரவி குழந்தைகள்
அல்லது நானே ஏகபோகமா இருப்பேன், யாரும் தடையா இருக்கக்கூடாதுன்னு. அதுலயும் எங்க குழந்தை வேலையெல்லாம் சொன்னாங்க, எடை எடப்பாடி வந்து அதாவது ஓபிஎஸ் என்ன தடையா இருக்கிறார், இடையா இடையூறா இருக்காருன்னு சொன்னாரு கட்சி வளர்ச்சிக்கு அல்லது வாக்குகளை சேகரிப்பதற்கு.
ரவி
ஏன் இப்பதான் அண்ணன் வெளியேறிட்டீங்க, நாடாளுமன்ற தேர்தலை தனித்து தான் சந்திச்சீங்க, ஏன் முழுக்க தோல்வி சந்திச்சாங்க? அது கோவையில் டெபாசிட் வாங்குறதுக்கே ஒரு ஐயாயிரம் பத்து ரூபாய் கம்மியா இருந்திருந்தா கோயம்புத்தூர்ல அண்ணாமலை கிட்டேயே ரெட்டலை தோக்குதுன்னா கொங்கு நாட்டுல வேற என்ன எப்படிமா இந்த கட்சி யார் காப்பாத்துறது? அதனால யதார்த்த நிலையை உணர்ந்து எடப்பாடி ஐயா எல்லாத்தையும் அரவணைக்கிறதுக்கு முதல் ஓடோடி வரணும்னு நாட்டு மக்கள் விரும்புறாங்க.
பேசுவோம்.
அதைத்தாம தனியரசும் பிரதிபலிக்கிறேன்.